ரொம்ப டயர்டாக அங்கங்கே மூலைக்கு ஒருத்தர் படுத்திருக்காங்க. பயம், நான் தண்ணி பிடிச்சி நான் தான் ஊற்றி விட்டேன்ட்டு என் மேலே கோவம் வேறு. பயன்ற தண்ணி என் மேலே கோவம். ஓடி போய் ஒளிஞ்சிருக்காங்க, வருவாங்க. வணக்கம் விஜய். லைக் போடாமலே இங்கே எஸ்கேப் ஆயிட்டீங்க. அங்கே லைக் போட சொன்னால் போடவே இல்லை நீங்கள். Anyway hi, thank you Sharan. இருக்கீங்களா உள்ள? பாடுறா. அடட்டே, உள்ள இருக்கீங்களா? Thank you Saran, thank you so much. இனிய இரவு வணக்கம் பிரதர். போறீங்களா? இருக்கீங்களா? எதுக்கு வணக்கம்லாம் சொல்றீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களாப்பா? சும்மா பார்த்துட்டே இருக்காதீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.
40,000.
தெரியல, எல்லாம் நம்மளது தான் பிரதர்.
ரெண்டு பாக்கெட் தான் வாங்கினியா நீ?
ராஜ ஏம்மா
ரெண்டு பாக்கெட் தான் வாங்கினியா?
பாலா?
இல்லையா?
ஆமான்னு நினைக்கிறேன்.
மூணு வாங்கல.
தெரியல, பாரு அந்த கவர் நான் பார்க்கவே இல்லை. செக் பண்ணி பாரு, இல்லைன்னா அவ்வளோதான் இருக்கும். Thank you Charan, thank you so much. Like போட்டுருங்க போடாதவங்களாம். ஓகே ஜோஸ், தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. ஹாய் ராஜகுரு, வணக்கம். உங்கள் கமெண்ட் நான் கவனிக்கலப்பா. கோச்சுக்க பொசுக்கு பொசுக்கெல்லாம் கோவப்படக்கூடாது. எனக்கு 100 லைக் இந்த லைவுக்கு வந்தால் தான் நான் சாங் பாடுவேன். நான் சாங் கூட சூஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் நான் பாட மாட்டேன். நீங்கள் 100 லைக் போட்டால் நான் பாடுறேன். லைஃபே வெறுப்பாக இருக்குது. அதை விட லைஃபே சேடுனா லைவ் இன்னும் சேடு. சங்கரி அக்கா சேனல்ல எல்லாரும் மாற்றி மாற்றி லவ் பண்ணுறாங்க, பாவம் அந்த அக்கா. யார் அந்த சங்கரி தெரியலையே. ஹாய் அம்மா, ஹாய். யாருன்னு தெரியலையே brother Sankari. Bye sir. Okay brother, நாளைக்கு பார்க்கலாம். Tata brother, take care. Thank you so much brother. போயிட்டு வாங்க, மீண்டும் பார்க்கலாம். 100 லைக்கு போடாமல் நான் பாட மாட்டேன்.
ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவீங்களா? அதெல்லாம் முடியாது பிரதர். இந்த லைவுக்கு உங்களால் 100 லைக்கு 100 வியூஸ் கொண்டு வர முடிஞ்சால் ப்ராப்ளம் சால்வ் பண்ண மாதிரி. மல்லிப்பூலாம் வாடாது, கவலைப்படாதீங்க. தஞ்சாவூர் அக்கா காமெடி அக்காவா? யாருன்னு தெரியலையே. ஹாய், துபாயில இருந்து. வாங்க மேகா, எப்படி இருக்கீங்க? Varman. Hi Balaji, welcome. Like போடுங்க. அஞ்சாவது லைக் பாலாஜி. பசி ஒரு பக்கம் எடுக்குது, தூக்கம் ஒரு பக்கம் வருது. ம். நான் சொல்லிட்டேன். ஹாய் சதீஷ்குமார். எனக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. நீங்கள் எப்போ அப்படிங்க சாப்பிடணும், தூங்கணும், தூங்கணும், சாப்பிடணும். சாப்பிடணும் சரவண. நீங்க சாப்பிட்டீங்களா? லைக்கு ஒருத்தர் கூட போட மாட்டீங்களா? லைக்கே போட மாட்டீங்க. அப்போ போய் சாப்பிடுங்க. இனிமே தாங்க குக் பண்ணணும். ஹாய் பாலாஜி. லைக்கு போடவே மாட்டீங்க. ஷேடர். நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க?